அனைவருக்கும் வணக்கம். Welcome to Phoenix Paravai YouTube channel. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை பற்றி தான். ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பொன்னேரி அரசு மருத்துவமனையில் வந்து மாதம் மாதம் மூணாவது புதன்கிழமை கேம்ப்பு நடக்குது. அந்த கேம்பில் வந்து அன்னதானம் பண்ணுறது, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்கே வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் சில உதவிகள்லாம் பண்ணுறது. இன்றைக்கி எது பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, சையத் பாசில் அப்படின்றவருடைய மகன் சையத் கரிமுல்லா அவருடைய பிறந்த நாளுக்கு ஏதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் ஆசிரியர் ரமேஷ் அவரிடம் அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, மாற்றுத்திறனாளிகளின் சேவகர் திரு ரகுரோத்மன் அவர்களை சந்தித்து விவரங்களை சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன பண்ணு எது பண்ணுன்னு கேட்டுட்டு பொன்னேரியில் சுப்ராஜா கல்யாண மண்டபத்து அருகில் ஒரு பத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு மதிப்புள்ள மளிகை பொருட்கள், அரிசி இதெல்லாம் அவங்கள வர வச்சு கூப்பிட்டு நேர்லேயே கொடுத்துருக்காரு. கொடுத்தோன்னே அவங்க முகத்தில் மகிழ்ச்சி. நம்ம கொடுக்க போகிறது பல வருஷத்துக்கான பொருள் கிடையாது, அது என்ன மிஞ்சி போனால் ஒரு மூணு நாள் நாலு நாள் பொருள். ஆனால் அது கிடைக்கிறத மாற்றுத்திறனாளிகளுக்கு கஷ்டம் இல்லை. இன்றைக்கி நம்ம தர்மம்னு சொல்லிட்டு அனாதாசிரமெல்லாம் போய் போட்டுன்னு இருக்கோம். நூற்றில் தொண்ணூற்றி ஒம்பது பேர் அனாதாசிரமம் தான் கொடுக்குறாங்க. அதில் ஒரு இருபது பர்சன்டேஜ் இவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாசக வாகனங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி மாற்றுத்திறனாளிகள் ஆகிட்டாங்க. பலூன் விற்கிறாங்க, ஸ்டிச்சிங் பண்ணுறாங்க, மெக்கானிக் வேலை பண்ணுறாங்க, சைக்கிள் ஷாப் பண்ணுறாங்க, எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா லாட்ரி சீட்லேருந்து, அதாவது இப்போ லாட்ரி சீட்டில் கட்சி போய் விற்கிறாங்க, இந்த என்னென்னவோ பிளாஸ்டிக் பொருள்லாம் விற்றுன்னு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வருமானம் போகாது. அவங்கள இந்த மாதிரி உழைப்பான ஒரு பாதையில் நல்ல பாதையில் கொண்டு போகிறதுக்கு நம்மளா மாதிரி ஆளுங்க தான் கொஞ்சம் ஊக்குவிக்கணும். ஊக்குவிக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச தர்மத்தை நம்ம அவங்களுக்கு பண்ணணும். அதுக்காக வேண்டி தான் இதை பண்ணின்னு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து யூடியூப் சேனலில் போடுறது எதுக்குன்னா தற்பெருமைக்காக இல்லை. எவ்வளவோ உதவி செய்யணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் எப்படி செய்யுதுன்னு தெரியாமல் அவர் பண்ணார் இவர் பண்ணார்னு ஒரே பாதையில் தான் போயின்னு இருக்காங்க. இப்படியும் ஒரு பாதை இருக்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணலாம். அன்னதானம் மட்டும் இல்லை. ஒரு சின்ன குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி குழந்தை தான். அந்த குழந்தைக்கு இந்த பேம்பர் வாங்க கூட முடியாதவங்களாம் இருக்காங்க. படுக்கை புண்ணாகுது. அதை பற்றின விஷயம், அவங்களுக்கு என்னென்ன துன்பங்கள் நேருது, அவங்க வாழ்க்கை என்னென்னன்றது நம்ம இன்னொரு வீடியோ தனியாக பண்ணலாம். இப்போ என்னென்னா அந்த மாதிரிலாம் நிறைய தேவைப்படுது. இதுக்கு திரு ரகுரோத்மன் அவர்கள் அப்படின்றவருடைய நம்பர் கொடுத்துருக்கோம். எதுக்காகனா அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை புரிஞ்சின்னு வரார்.
இந்த சேவையில் சில அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயம்லாம் அவருக்கு தெரியும். மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குது, ஒரு யூடிஆர் கார்டு எப்படி வாங்கலாம், ஒரு ஓஏபி எப்படி வாங்கலாம், இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச மாற்றுத்திறனாளிகளோ அல்லதுக்கு உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் இருக்க மாற்றுத்திறனாளிகளோ உங்கள் வீட்டிலே இருக்கவங்களோ கூட சரி, அவராண்ட ஃபோன் பண்ணி அந்த கான்டாக்ட் நம்பர் பேசுனீங்கன்னா உங்களுக்கு தகுந்த விளக்கங்களும் தகுந்த ஆலோசனையும் அவர் கொடுப்பார். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறது. பார்த்துட்டு நிறைய பேர் உதவி பண்ணுவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் இதை போடுறோமே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. இது வந்து ஒரு விளம்பரம், விளம்பரம் தான். எது எதுக்கோ விளம்பரம் பண்ணுறாங்க. மக்களை நல்லது செய்ய சொல்லியும் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.